அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இன்றைக்கு நம்ம பேச இருக்கும் தலைப்பு மூணு பாவங்கள் பெருகிவிட்டால் இறைவனின் தண்டனை அடைந்து கொள்வோம் என்ற தலைப்பங்களை நம்ம பேச இருக்கிறோம். அனைவர்களும் கடைசி வரையும் பாருங்கள், எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மிக பெரும் பாவங்களிலிருந்து, கொடூரமான ஷைத்தானுடைய சூழ்ச்சியிலிருந்து, எல்லா விதமான ஆபத்துகளிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பு செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: القابض على الدين ما القابض من الجمرة من النار، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால மிகப்பெரிய அல்லாஹுடைய தண்டனை அடையக்கூடிய பாவங்களை விட்டு நாம் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அப்படிப்பட்ட பாவங்கள் இருந்தெல்லாம் நம்மளை பாதுகாப்பு செய்து பாதுகாப்பான ஈமான் சலாமத்தான அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக, தக்வாதாரிகளாக, ஆரோக்கியம் பெற்று அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக, ஈமான்தாரிகளாக, ஹஜ் செய்யக்கூடியவர்களாக, உம்ரா செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் நம்முடைய வாழ்க்கை பரக்கத்தாக்கி தருவானாக. காலங்கள் மிகவும் மோசமான காலமாக, பயங்கரமான ஒரு காலமாக, ஈமானுக்கு ஒரு சோதனையான ஒரு காலமாக, ஒரு கட்டத்திலே தீவிரவாதமான ஒரு காலகட்டத்திலே நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்த சகோதரிகளை, பெரியோர்களை, தாய்மார்களே, திருமதியில் ஒரு ஹதீஸ் நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அல் காபிது அல தீனி மல் காபிது மினல் ஜம்ரத்தி மினன் நார். ஈமான் பாதுகாப்பது, ஈமான் பாதுகாப்பது எப்படி என்றால் நெருப்பு உள்ளங்கையிலே வைப்பது போல ஒரு காலகட்டத்தை நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். காலையிலே ஈமான்தாரியாக இருப்பார், மாலையிலே அவர் காஃபிராக இருப்பார். அப்படிப்பட்ட கொடுங்கோல காலகட்டத்திலே நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம்.
அல்லாஹ் ஜல்லஷானஹு தாலாவுடைய மிகப்பெரிய சோதனையான காலம் பூகம்பம், சுனாமி, காட்டுத்தீ. அமெரிக்காவிலே ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி மிகப்பெரிய காட்டுத்தீயினால் அமெரிக்கா அழிந்தது, நெருப்பால் அழிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சோதனையான காலத்தை பார்த்தோம். இப்போ நேற்று இஸ்ரேலிலே அந்த தீ, காட்டு தீ பரவி அந்த சில இடங்கள்லாம் எரியப்பட்ட ஒரு சோதனையான ஒரு காலத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். இப்படி ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். உலகத்திலே விஞ்ஞானிகள் ஆய்வாளர்கள் எழுதுகின்றார்கள், ரெண்டாயிரத்தி பதினாலிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலேயும் கிட்டத்தட்ட ஏராளமான பூகம்பங்கள், அதாவது ஒரு நாளைக்கு ஐம்பது பூகம்பம் ஏற்பட்டு விடுகிறது. அதாவது ஒரு ஆண்டில் வருஷத்தில் ரெண்டாயிரம் இடங்களில் பூகம்பம் ஏற்படுகிறது. துருக்கி போன்ற நாடுகளில், அது மாதிரி தாய்லாண்டு, துருக்கி போன்ற இடங்கள்ல எல்லா இடங்கள்லையும் நம்ம பார்க்கிறோம். அடிக்கடிக்கடிக்கு நம்ம தெரியாமல் தெரியாமல் நடக்குது, தெரிஞ்சு நடக்குது பூகம்பத்தினால உலகம். அல்லாஹ் ஜல்லஷானு தாலா சொல்லக்கூடிய இதா ஜுல்சிலத்தில் ஜில்சாலஹா, பூமி பெரும் அதிர்ச்சியாக அதிர்ச்சி அடையும் போது, பூமி அதிர்ச்சி அடையும் போது, வ அஹ்ரஜத்தில் அர்து அஸ்காலஹா, பூமி தன் சுமையை வெளிப்படுத்திய போது, பூமியுடைய சுமையெல்லாம் வெளிப்படுத்திய போது, வக்கால் இன்சான் மாலஹா, என்ன ஆனது மனிதர்கள் என்ன ஆனது என்ன ஆனது கேட்பார்கள். யௌமைது துஹத்திசு அஹ்பாரஹா, அந்நாளிலே அது செய்திகளை அறிவிக்கும், செய்திகளை அறிவிக்கும். அல்லாஹ் ஜல்லஷானு தாலா அந்த பூமியுடைய எல்லா செய்திகளையும் அந்த பூகம்பத்தினால் அறிவிப்பான் என்று அல்லாஹ் ஜல்லஷானு தாலா அழகான சூரத்திலே இதா ஜுல்சிலத்தில் ஜில்சாலஹா என்ற அதிர்ச்சி ஊட்டக்கூடிய அந்த சூறாவை நமக்கு சொல்லித் தருகின்றான். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்திலே, ஒரு கொடுமையான காலகட்டத்திலே, ஒரு அல்லாஹுடைய சோதனைக்கும் அல்லாஹுடைய வேதனைக்கும் ஈமானுடைய சோதனைக்கும் பயங்கரமான காலத்திலே அல்லாஹுடைய நல்லடியார்களை இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே ஆயிஷா ரதி அல்லாஹு தாலா அன்ஹா அவரிடத்திலே அனஸ் ரதி அல்லாஹு தாலா அன்ஹு கேட்கின்றார்கள். ஆயிஷா உம்முஹாத்துல் மூமின் அவங்களே, நமது தாய்மணி ஆயிஷா ரதி அல்லாஹு தாலா அன்ஹா அவங்க அவங்களே என்ன அடிக்கடியாக இந்த பூகம்பங்கள் ஏற்பட்டு விடுகிறது என்று கேட்கின்ற பொழுது ஆயிஷா ரதி அல்லாஹு தாலான்னு சொல்லுவாங்க, உம்முஹாத்துல் மோமினின் ஹத்து சீன் ஹத்து சீன் அனில் ஜில்சால். ஆயிஷா ரதி அல்லாஹு தாலான்னு சொல்லுவாங்க, கடைசி காலத்திலே மூணு பெரும் பாவங்கள் நிகழக்கூடிய நேரத்திலே அதிகமான நிலநடுக்கங்கள் நிலநடுக்கங்கள் சோதனை, அல்லாஹ்வுடைய சோதை சோ சோதனை அல்லாஹ் வெளிப்படுத்தி கொண்டிருப்பான்.
மூணு பாவம். அதில் என்னென்ன மூணு பாவம் என்று ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்லித் தருகின்றார்கள். அதில் முதலாவது பாவம் என்று சொல்லக்கூடிய ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுக்கு அறிவித்து தருகின்றார்கள். அஸ்ஸினா, முதலாவது ஜினா, விபச்சாரம் பரவிவிடும். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்லித் தருகின்றார். உலகத்துக்கு மிகப்பெரிய பயங்கரமான ஈமானுக்கு சோதனையான காலத்திலே விபச்சாரங்கள் அது பெருகிவிடும். சோசியல் மீடியாக்களில் அது மாதிரி ஃபோன் வந்ததிலிருந்து அந்த ஊடகங்களை ஃபோனு ஃபோனுகளில் பார்க்கிற பொழுது அதிகமான ஏராளமான சர்வசாதாரணமான முறையிலே விபச்சாரங்களை பரவக்கூடிய ஒரு சூழ்நிலை நாம் எல்லாம் அறிவோம், கேட்போம். அதை பற்றி விரிவாக நம்ம சொல்லக்கூடிய அது வேண்டியதில்லை, எல்லோரும் அறிவார்கள். அப்படிப்பட்ட அந்த காலகட்டத்திலே அவங்க சொல்லுவாங்க, பெண்கள் சொல்லுவாங்க, நாங்கள் கல்வியில் சுத்தமாக இருக்கிறோம், வெளியிலே போவோம் வருவோம் பழகுவோம், எல்லோரும் ஆண்களும் பெண்களும் சமமாக நாங்கள் எடுத்துக்கொள்வோம், உள்ளத்திலே சுத்தமாக இருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு அது பரவலாகி கொள்வார்கள். ஆனால் சஹாபா பெருமக்கள் சஹாபா பெருமக்கள் அழகான அவங்க என்ன சொன்னாங்க, அவங்க அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தாலா அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தாலாவுடைய வசனத்திலே அல்லாஹ் இறக்குகின்றான். வகுல் மூமினாத்து யகுதுல்ன மின் அப்சாரிஹின்ன வ யஹ்ஃபதுன ஃபுரூஜஹுன்ன வலா யுப்தீன ஜீனத்துஹுன்ன இல்லா மா லஹர மின்ஹா என்று சொல்லக்கூடிய வசனத்தை அல்லாஹ் சொல்கிறான். நம்பிக்கையாளர்களான பெண்களுக்கும் நீர் கூறுவீராக, அவர்கள் தங்கள் பார்வைகளை தாழ்த்தி கொள்ள வேண்டும். பார்வையை தாழ்த்தி கொள்ள சொல்லுது அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா. யார்கிட்ட சொல்றாங்க? சஹாபா பெண்மணிகள்கிட்ட. பாவங்களை தாழ்த்தி கொள்ளட்டும், தாங்கள் வெட்கத்தலங்களை பேணி பாதுகாத்து கொள்ளட்டும், தாங்கள் தாங்கள் அலங்காரத்தை அது அந்த பாவ அவங்களை அவங்களுடைய வெட்கத்தலங்களை பாதுகாத்து கொள்ளட்டும், பார்வைகளை தாழ்த்தி கொள்ளட்டும் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா யாரை பார்த்து சொல்கிறான்னு சொன்னால் சஹாபா பெருமக்கள். சஹாபா பெருமக்கள் அவங்க எப்படி இருந்தாங்க? அவங்க உள்ளத்தில் சு சுத்தம் என்று சொல்ல ரலியல்லாஹு அன்ஹு வரது அன்ஹு, அல்லாஹ் பொருந்தி கொண்டா அவங்களும் புரிஞ்சு கொண்டாங்க. அந்த சஹாபா பெருமக்கள், பெண்மணிகள், சஹாபா பெருமக்கள் அவங்க பேசுகின்ற பொழுது பர்தாவுடைய அடிப்படையிலே தான் அவங்க வந்து தேவைகளை கேட்பாங்க, பேசுவாங்க. நேரடியாக பேச மாட்டாங்க, நேரடியாக தேவைகளை கேட்க மாட்டாங்க. அவங்க அவங்களுடைய பரிசுத்தம் என்ன, அவங்களுடைய உள்ள உள்ளத்துடைய சுத்தம் என்ன, அவங்களுடைய அவங்களுடைய வாழ்க்கை என்ன, பரிசுத்தமான சஹாபா பெருமக்களுடைய வாழ்க்கை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நீங்கள் பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுங்க. வலில் மூமி யகுதுன்ன மின் அப்சாரிஹின்ன வ யஹ்ஃபதுன ஃபுரூஜஹுன்ன, உங்களுடைய உங்களுடைய அந்த மர்மஸ்தானத்தை நீங்கள் பேணி பாதுகாத்து கொள்ளுங்கள், உங்களுடைய உங்களுடைய பார்வைகளை நீங்கள் தாழ்த்தி கொள்ளுங்கள், பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது நம்ம நம்ம என்ன சிந்திக்க வேண்டும் சகோதரர்களை?
அவங்க அந்த அளவுக்கு பேணி நடக்கக்கூடிய அந்த அந்த காலகட்டத்தில் அவங்களுடைய அந்த வாழ்க்கை எப்படி இருந்தது. இன்று நம்ம நம்ம உலகத்தினுடைய அந்த பெண்களிடத்திலே பார்க்கக்கூடிய நாங்கள் சுத்தமாக இருக்கிறோம், நாங்கள் ஆண்களிடத்தை பழகிக்கொள்கிறோம், பேசிக்கொள்கிறோம் என்று சொன்னால் அது எப்படி அது நம்ம எடுத்துக்கொள்வது என்று புரியவில்லை. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அது இந்த உலகத்திலே அந்த விபச்சாரம் என்பது பரவியது ஹலாலாகி கொண்டார்கள். எனவே அதிகமான அல்லாஹ்வுடைய தண்டனைக்கு ஆளாகுவோம். முதலாவது பாவம் என்று சொல்லக்கூடிய அந்த ஜினா அது மிகப்பெரிய தண்டனைக்கும் கோபத்துக்கும் அல்லாஹ்வுடைய வேதனைக்கும் நம்ம அந்த தண்டனைக்கு ஆளாகி கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, அதிலிருந்து நாம் எல்லாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அந்த பெரும் பாவத்திலிருந்து, மிக கொடுமையான பாவத்திலிருந்து, எய்ட்ஸ் வியாதி என்று சொல்லக்கூடிய அது மிக கொடுமையான அந்த வியாதி, மருந்து க கண்டுபிடிக்க முடியாத, எல்லோரையும் குடும்பங்களை கேவலப்படுத்தக்கூடிய, குடும்பமெல்லாம் பிரிந்து செல்லக்கூடிய அது கெட்ட ஒரு சைத்தானான அந்த விபச்சாரத்திலிருந்து நாம் எல்லாம் தவிர்த்து கொண்டு அதை அந்த தண்டனையிலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பு செய்ய வேண்டும். ரெண்டாவது, ஐஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்கின்றார்கள், அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களே, அல் மது ஷர்புல் ஹம்ரு, சாயிபுல் ஹம்ரு, மது குடிக்கக்கூடியவங்க, மது குடிக்கக்கூடியவங்களுடைய நிலைமைகள் நாம் எல்லாம் அறிவோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவ்வளோ பெரிய அதிகமான பாவங்களை கொண்ட அந்த மது அந்த காலத்திலே சஹாபா பெருமாள் கேட்டாங்க, எஸ் அலூனக அல் ஹம்ரு வல் மைசர், நபியே மதுபானத்தையும் சூதாட்டத்தையும் பற்றி அவர்கள் உம்மிடம் கேட்பார்கள், நீர் அது குல் ஃபீஹிமா இஸ்முன் கபீருன், நீர் கூறும் அவ்விரண்டிலும் பெரும்பாவம், பெரும்பாவமாக இருக்கிறது, பெரிய பாவமாக இருக்கிறது. இஸ்முன் கபீர், அந்த மது என்பது மிகப்பெரிய பெரும் பாவம். அப்படிப்பட்ட அந்த பெரும்பாவம் இன்று சர்வ சாதாரணமான மத்தியிலே, இளைஞர்களுக்கு மத்தியிலே, அதுவும் இஸ்லாமிய இஸ்ல இளைஞர்களுக்கு மத்தியிலே சர்வ சாதாரணமான முறையிலே தினசரியாக தினசரியாக அதை எல்லோரும் பரவலாக கொண்டு அந்த மது குடிக்கக்கூடிய ஹராமான செயல்களை நம்ம எல்லாம் பார்த்து வருகிறோம். மதீனா நகரத்திலே மது விளக்கு வருகிறது. அந்த மது விளக்கு வந்தவுடனே மதீனா அந்த வீதிகள்லாம் ஆறாக ஓடியது நாம் எல்லாம் அறிவோம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த அது அந்த கட்டளை வந்தவுடனே மது ஹராம் என்று வந்தவுடனே எல்லா மது மது ராயரையும் அப்படியே கொட்டிவிட்டு மது ஆறாக அந்த வீதியிலே ஓட்டப்பட்டாங்க அந்த அரபியாக்கள் மதீனா நகரத்திலே. அப்படிப்பட்ட தவிர்ந்திருந்து அது எப்படிப்பட்டவங்க, அந்த தினசரியாக அதை குடிக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க, அதிலே அடிமையானவராக இருந்தாங்க. அல்லாஹ்வுடைய சொல்லை கேட்டு உடனே அது தவிர்த்து கொண்டாங்க. இன்று நாம் எல்லாம் எப்படி இருந்து கொண்டிருக்கிறோம்? அந்த மதுவுடைய பேரை சொல்லி வேறு விதமாக பெயர்களை சொல்லி வேறு விதமான அந்த ஜூஸ் என்று சொல்லக்கூடிய, மாத்திரை என்று சொல்லக்கூடிய, அந்த போதை தரக்கூடிய, மருந்து தரக்கூடிய பலவிதமான பலவிதமான மது, போதை, கஞ்சா போன்ற அபின் போன்ற அந்த மது போதை உண்டாக்கக்கூடிய ரகங்களெல்லாம் மாறிவிட்டு பல விதத்திலேயும் அதை புழங்கிக் கொண்டு உலா வரக்கூடிய காலேஜுகளையும் ஸ்டூடெண்ட் இருக்கக்கூடிய மத்தியிலேயும் அது விநியோகக்கூடியவர்களாகவும் அதை விற்பனை செய்யக்கூடியவர்களாகவும் அதை லட்சக்கணக்கான பிடித்து அரசாங்கம் கைப்பற்றக்கூடிய விதத்திலேயும் பெட்டி பெட்டி கடைகளிலே நமது இஸ்லாமிய சமுதாய மஹல்லாக்களிலே உலா வரக்கூடிய எல்லாரும் பாதிக்கப்பட்ட நிலையிலே குடும்பங்களே அல்லோலப்பட்டு சன்னாபின்னமாய் கொண்டிருக்கக்கூடிய மிக கொடூரமான கேடுகட்ட அந்த மது கலாச்சாரம் இருக்கிறதே, அது மிகப்பெரிய டேஞ்சரான மிகப்பெரிய அல்லாஹுடைய கோபத்துக்கும் சாபத்துக்கும் ஆளாகக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாவம். அதிலிருந்து அல்லாஹ் ஜல்லஷானு தாலா நம்மளை எல்லாம் பாதுகாப்பு தர வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் சாலியான பிள்ளைகளை ஆக்க வேண்டும். எல்லோ வாலிபர்களையும் அல்லாஹ் ஜல்லஷானு தாலா பாதுகாத்து பெற்றோர்கள், உஸ்தாதுமார்கள், நம்ம மஹல்லாவாசிகள், குறிப்பாக ஜமாத்தார்கள் அதை ஈடுபட்டு சரியான முறையிலே எங்கெங்கே அந்த செயல் குற்றங்கள் குற்றங்கள் நடந்து கொண்டிருந்தோ கண்டுபிடித்து அதை தண்டித்து பொது மேடையிலே பொது இடத்திலே அவங்களுக்கு தண்டனை கொடுத்து அதிலிருந்து மிகப்பெரிய போர் போர் பிரகடனம் செஞ்சு அந்த ஹராமை நாம் எல்லாம் தவிர்த்து இருக்க வேண்டும் என்று சொன்னால், அது நம்ம சர்வசாதாரணமான முறையிலே ஆக்கிக் கொள்கின்ற பொழுது நாமளே நமது பெற்றோர்கள் அது ஒரு வாரத்துக்கு ஒரு முறை தானே, அது ஒரு என்ஜாய் தானே, ஒரு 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 ஜாலியாக செய்கிறது தானே என்று ஒரு வாரத்திலே ஒரு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனில் அப்படியே அடிக்ட் ஆகி அது காலாகாலமாக அது அவங்களுடைய வாழ்க்கையிலே அது தவிர்த்திருக்க முடியாத ஒரு கட்டத்திலே அது கொண்டு வந்து சேர்த்து விடுகிறது. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, அப்படிப்பட்ட அது ஹராமல் இருந்து மிகப்பெரிய ரெண்டாவது சொல்லக்கூடிய ஹராமிலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பு செய்வானாக. மூணாவது அதாவது மியூசிக் சினிமா என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய பரவலான முறையிலே அது மாரி பாகம் பா பாவம் இல்லை என்று சொல்லக்கூடிய விதத்தை நாம் எல்லாம் அதை மியூசிக் கேட்கக்கூடியவர்களாகவும் பாட்டு கேட்கக்கூடியவர்களாகவும் சினிமா போய் பார்க்கக்கூடியவர்களாகவும் இருந்து கொண்ட கலாச்சாரம், அந்நிய கலாச்சாரம், அந்நிய மதத்தில் இருக்கக்கூடிய கலாச்சாரம். நாமும் நமது பிள்ளைகளை ஸ்கூல் லீவுகளில் அப்படியே சினிமா, பாட்டு, கச்சேரி என்று போய் அது ஒரு பாவம் இல்லாத மாதிரி ஒரு நிலைகளை கொண்டு வருகிறோம் சகோதரர்களே. அதில் இருந்து ஆஸ்கர் விருது வாங்கியவர்கள் சொல்லுகின்றார்கள், இஸ்ரா அந்த அந்த ஆஸ்கர் விருது வாங்கிய அவங்க அவங்க சொல்லக்கூடிய சொற்கள், இந்த ஆஸ்கர் விருது நாங்கள் வாங்கிவிட்டோம், இருந்தாலும் இந்த சினிமா, இந்த மியூசிக்கு, இந்த கச்சேரி என்பது இதை விட மிக கேடுகட்ட தொழில் வேறு எதுவுமே இல்லை. இதை விட கேடுகட்ட ஒரு ஒரு மோசமான ஒரு வியாபாரம், மோசமான ஒரு செயல், மோசமான ஒரு தொழில் இதை விட வேறு எதுவுமே இல்லை அப்படின்ட்டு அவங்க பறைசாற்றுறாங்க. யாரு? அதிலே விருது விருது வாங்கிய, என்ன விருது? ஆஸ்கர் விருது வாங்கியவர்கள் சொல்லக்கூடிய செய்தி.
இது நாங்கள் விருது எடுத்தோம், ஆனால் இதை கூட கேவலமாக கேடுகெட்ட ஒரு வேலையே இது, இது மாதிரி உள்ள வே இது மாதிரி உள்ள ஒரு செயல் எதுவுமே இல்லை உலகத்தில் அப்படின்னு அவங்க டிக்கல் செய்கிறாங்க. அப்படிப்பட்ட மோசமான அந்த மியூசிக்கு சினிமா என்று சொல்லக்கூடிய மனிதர்களை கலாச்சாரத்தை அழிக்கப்பட்ட எல்லா பாவங்களையும் குடிகளையும் விபச்சாரத்தையும் கற்றுக் கொடுக்கக்கூடிய மோசங்களையும் திருடுகளையும் பிறட்டுகளையும் கள்ள தொடர்புகளையும் அது மாதிரி விபச்சாரத்தையும் எல்லா எல்லா கெட்ட பழக்கங்களையும் கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த சினிமா மியூசிக்கு அனைத்தையும் அவங்க அறிந்து கொண்டு இதை விட மோசமான ஒரு செயல் எதுவுமே இல்லை அப்படின்னு அவங்களே வந்து அதிலிருந்து தவிர்த்திருக்க முடியாமல் தக்கி தடுமாறி குடும்பம் இல்லாமல் கல்யாணம் ஆனாலும் பிரிஞ்சு குழந்தைகளை பிரிஞ்சு டைவர்ஸ் வாங்கி அவங்க குடிச்சு குடிச்சு அவங்க வாழ்க்கையே தொலைக்கக்கூடிய மிகப்பெரிய கன்றாவதியான அவங்களுடைய அந்த கேரக்டரை பார்க்கிறோம் சகோதரர்களை. அப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான காலத்திலே, மிக மோசமான காலத்திலே, ஈமானுக்கு ஒரு சோதனை செய்யக்கூடிய காலத்தில் இருந்து கொண்டு அன்பான சகோதரர்களை, பெரியோர்களை, தாய்மார்களை நம்ம எல்லாம் உணர்ந்து ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்லக்கூடிய இந்த மிகப்பெரிய மூ பா மூன்று பாவங்கள் அதிகரித்து விடுமையானால், உலகத்திலே பரவி விடுமையானால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய தண்டனை அடைந்து கொள்வோம். அல்லாஹ் பாதுகாப்பு செய்வானாக. மிகப்பெரிய தண்டனைகள், மிகப்பெரிய சோதனைகள் இஸ்லாமியர்களுக்கு பலவிதமான குழப்பங்கள், இஸ்லாமியர்களுக்கு பலவிதமான ஒரு சூழ்நிலை, ஒரு எல்லா விதமான ஒரு கெட்ட ஒரு மோசமான மக்கள் மத்தியிலே வரக்கூடிய பலவிதமான பலவிதமான குற்றச்சாட்டுகள், பலவிதமான சோதனை காலங்கள் வருகிறது என்று சொன்னால் இந்த மிகப்பெரிய பாவங்கள் எல்லாம் தவிர்த்து கொண்டு அல்லாஹ் இடத்திலே பாதுகாப்பு செய்து தௌபா செய்து நம் மனைவிகளையும் நம்ம குடும்பத்தார் மனைவி மக்கள் எல்லோரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாத்து எல்லோரையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இம்மை மறுமை வெற்றி பெற்று தீன் இஸ்லாத்துல மிகப்பெரிய வெற்றி, தீனு தான் வெற்றி, இஸ்லாத்து தான் வெற்றி. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை தான் நம்முடைய வாழ்க்கை, அவங்க தான் நமக்கு தலைவர், அவங்களுக்கு தான் ஒரு முன்மாதிரி என்று நாம் எல்லாம் அறிந்து நபியங்களுடைய வாழ்க்கை பேணி குர்ஆனை படித்து அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுக்கு பொருத்தமான வாழ்க்கை பெற்று நல்ல சொர்க்கத்தை பார்த்து சிரித்த முகத்தோடுள்ள மௌத்தை தந்து நம் அனைவரும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் அனைவரையும் சேர்த்து அது புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.